சபாநாயகர் ஆன மறுநாளே ompirla செயலால் modi பேரதிர்ச்சி! தரமான சம்பவம். குழப்பத்தில் பாஜகவினர். நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ompirla குரல் வாக்கெடுப்பு மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சபாநாயகர் தேர்தல் போட்டியிட்ட பாஜக கூட்டணி வேட்பாளர் ompirla முன்னூற்றி ஏழு எம்பிக்கள் ஆதரவுடன் வெற்றி பெற்றுள்ளார். எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட கே சுரேஷுக்கு இருநூத்தி இருபத்தி எட்டு எம்பிக்கள் ஆதரவு மட்டுமே இருந்தது. ஆனால் பெரும்பான்மைக்கு மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் தேவை என்ற சூழலில் பாஜக கூட்டணி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபாநாயகர் ompirla அவர்கள் பெருமிதத்துடன் rahulganthi யின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க முற்பட்டார் என்றும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் rahulganthi யோ தனது பெருமிதத்துடன் அவரை தட்டி கொடுத்து சென்றுவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மக்களவை தேர்தலானது அண்மையில் நடந்து முடிந்தது. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியையும் கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் செய்து வைக்கப்பட்டது. பின்னர் புதிய உறுப்பினர்களுடன் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது. இதில் சபாநாயகரை தேர்ந்தெடுக்க இந்தியா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி இடையே பேச்சுவார்த்தைகளும் நடந்தது. அதில் ஓம் பிர்லாவுக்கு ஆதரவு கோரி இந்தியா கூட்டணியினரிடம் தேசிய ஜனநாயக கூட்டணியினர் பேச்சுவார்த்தையும் நடத்தினர். அதில் சுமூக முடிவு எட்டப்படாததால் தேர்தல் வைத்து சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் நிலை உருவாகிவிட்டது. இந்திய வரலாற்றிலேயே மக்களவை சபாநாயகரை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்தப்பட உள்ளது இதுவே முதன்முறை என்றும் கூறப்பட்டு வந்தது. மேலும் அது மட்டுமில்லாமல் இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ompirla போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்தியா கூட்டணியில் சுரேஷை களமிறக்கியுள்ளதாம். கே சுரேஷ் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கோடிக்குன்னில் எனும் பகுதியில் பிறந்தவராவார். இவரது தந்தை பெயர் குஞ்சன், தாய் பெயர் தங்கம்மா. கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்தாலும் சட்டக்கல்லூரியில் படித்திருக்கிறார் சுரேஷ். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன்முறையாக மக்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இதன் பின்னரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய மூன்று முறையும் அடூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவை எம்பி ஆனார் சுரேஷ். பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்று எம்பியான சுரேஷ் மக்களவையில் நீண்ட காலம் எம்பியாக உள்ளவர் என்கிற பெருமைக்கு சொந்தக்காரராகவும் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையில் இவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாவேலிகரா தொகுதியில் போட்டியிட்டார். அங்கு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரை விட சுமார் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் இந்த சபாநாயகர் தேர்தலில் களமிறங்கியுள்ளது வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.